இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
அருணுங்கிறவங்க பெங்களூர்லேருந்து எழுதியிருக்காங்க. அவர், நான் வேலை பார்த்த கம்பெனியில் 19 பேருக்கு மேலே நீக்கிட்டாங்க. நான் நம்பிக்கை டிவி வார வாரம் பார்ப்பேன், வெள்ளிக்கிழமை காலை 8:00 மணிக்கு. அப்போ அம்மா ஜெபம் பண்ணாங்க, வேலை போயிருமோ நீங்கள் பயப்படுறீங்களா, உங்கள் வேலையை ஆண்டவர் எடுக்க மாட்டார், நிச்சயம் அந்த இதில் நீங்கள் உயர்த்தப்படுவீங்கன்னு. அதே மாதிரியா எத்தனையோ பேர் எடுத்தாங்க. என் பேர் லிஸ்ட்டில் இருந்துச்சு. ஆனால் அந்த மேனேஜரு, உன்னைய நாங்கள் எடுக்கல மாட்டோப்பா, நீ நல்லா உத்தமாக வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி என்னை அந்த ஸ்தானத்தில் அடுத்த போஸ்ட்டுக்கு என்னை உயர்த்தினார் ஆண்டவர். அதுக்காக கர்த்தர் நாம மகிமைப்படுவதான்னு எழுதியிருக்காரு.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? மத்தேயு 6வது அதிகாரம் 4வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். நன்றாய் கவனிங்க. இந்த வசனத்தின் முன் பகுதியில ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அப்பொழுது அந்தரத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். நல்லா கவனிங்க. இந்த அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், தர்மம் செய்வதை அந்தரத்தில் பார்க்கிற தெய்வம், அந்தரங்கத்தில் பார்க்கிற தெய்வம். அதே போல நம்முடைய ஜெபம் செய்வதை, நாம் ஜெபிப்பதை அந்தரங்கத்தில் பார்க்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்ம பார்க்கிறார். நம்முடைய ஜெபத்தை அந்தரங்கத்துல பார்க்கிறார். நம்முடைய நற்கிரியைகளை அந்தரங்கத்துல பார்க்கிறார். நம்முடைய உபவாசத்தை ஆண்டவர் அந்தரங்கத்துல பார்க்கிறார். நல்லா கவனிங்க. அவர் அந்தரங்கத்தை பார்க்கிற தெய்வம். சாமுவேல் தீர்க்கதரிசியோடு பேசுறார். அப்பா, மனுஷன் பார்க்கிற மாதிரி நான் பார்க்க மாட்டேன்ப்பா. மனுஷன் முகத்தை பார்க்கிறேன்ப்பா, நானும் இருதயத்தை பார்க்கிறேன். மனுஷர் பார்க்கிற மாதிரி அப்பா பார்க்க மாட்டாரு. வேதத்துல பார்க்கிறோம், அப்பா நமக்கு சொன்ன வார்த்தை, அப்பா நீ தர்மம் செய்யும் போது மத்தவங்க செய்யற மாதிரி மாயக்காரர் செய்யும் மாதிரி நீ செய்யக்கூடாதுப்பா. அவங்களுடைய பலன் அடைந்து முடிஞ்சிருச்சுப்பா. நீ எப்படி செய்யணும்னா உன் வலதுகை செய்கிறத இடதுகைக்கே தெரியக்கூடாதுப்பா. அதனாலதான் பாருங்க, முன்னாடிலாம் பெரியவங்க சொல்லி கொடுக்கறது என்ன, எப்பா நீ கொடுக்கறதா இருந்தா வலது கை முன்னாடி போகணும், இடது கை பின்னாடி நிக்கணும், இப்படி இருக்கணும்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
வாங்கும் போது கூட இப்படி வாங்கணும்பா. நல்லா கவனிங்க, உன் வலது கை செய்கிறதை இடது கை அறியக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எப்பா யாருக்கும் தம்பட்டம் அடிக்கக்கூடாது. நல்லா கவனிங்க, அப்போஸ்தலர் 10வது அதிகாரத்துல நம்ம கொர்நேலியுன்னு ஒரு மனுஷனை நம்ம பார்க்கிறோம். இத்தாலியா பட்டணத்துல நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு, அவன் தேவ பக்தியுள்ளவனாய் இருந்தான். தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தான். அது மாத்திரம் இல்லாம ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி விண்ணப்பம் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். இவர் செய்ததை பாருங்க, ஆண்டவர் அதை உற்று கவனிக்கிறார். கொர்நேலியு செய்த காரியங்களை உற்று கவனிக்கிறார். இப்ப வெளியில பிரபலப்படுத்தல, தான் பேரு பிரபலமாகணும்னு நினைக்கல. அதனாலதான் ஏசப்பா சொல்றாரு, கொர்நேலியுவின் தான தர்மங்களை ஆண்டவர் நினைப்பூட்டி எழுதுகிறார் வேதத்துல. ஒரு தேவ தூதனே வந்து இறங்கி அவருக்கு பேசுகிறார். அந்த அளவுக்கு பாருங்க அவருடைய தான தர்மங்கள் காணப்பட்டது. இன்னைக்கு நம்முடைய தர்மங்கள் அப்படித்தான் இருக்கணும். நம்முடைய கை செய்கிறது, வலது கை செய்கிறது இடது கை அறியக்கூடாது. நீங்க எந்த விதத்துல நீங்க நற்கிரியை செய்கிறீங்களோ யாருக்கும் சொல்லாம அழகா செய்யுங்க. வெளியில தெரியணும்னு அவசியம் இல்லையங்க. நற்கிரியைகள் செய்யறதுல ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்க. காணிக்க கொடுக்குறீங்களா, தசம பாகம் கொடுக்குறீங்களா, வலது கை செய்கிறது இடது கை அறியக்கூடாதுங்க. அப்பா பார்க்கணுங்க. அப்பதான் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் உங்களுக்கு பலன் அளிப்பார். வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். உபவாசம் பண்றீங்களா, நான் உபவாசம் இருக்கிறேன்னு சொல்லி உங்க முக வாடலா இருக்கக்கூடாதுன்னு வேதம் கூறுகிறது. உங்க தலைக்கு என்ன பூசுங்க, பூசி நல்லா இருந்து தேவ சமூகத்துல காத்திருந்து ஆண்டவரோடு முகமுகமாய் பேச ஆரம்பிங்க. அதுதான் உபவாசம். நீங்க மாயக்காரரை போல உபவாசிக்க கூடாதுன்னு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். உபவாசம் அவருக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்பா உங்களை பார்க்கணும், அவர் உங்களோட பேசணும். உபவாசம் உபவாசம் சொல்லி நம்ம சொந்த காரியங்களுக்கே உபவாசம் இருக்கக்கூடாதுன்னு அப்பா எச்சரிக்கிறார். வழக்குக்கும் வாதுக்கும் நம்ம சொந்த காரியங்களுக்கே நம்ம உபவாசிக்க கூடாது. நம்ம உபவாசம் அவருக்கு பிரியமான உபவாசமாய் காணப்படணும். நன்றாய் கவனிங்க. அதே போல ஜெபிக்கிறதையும் அப்பா பார்க்கிறார். நம்ம ஜெபம் செய்வது அந்த ரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி நம்ம ஜெபிக்கணும். மாயக்காரரை போல ஜெபிக்க கூடாதுன்னு சொல்றார். அப்பதான் நமக்கு வெளியரங்கமான பதில் கிடைக்கும். மத்தேயு 6வது அதிகாரம் 5வது 6வது வசனத்துல வாசித்தோமானா, அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்துகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். சொல்லிட்டு அப்பா சொல்றா, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். நம்முடைய ஜெபமும் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். தானியேல் அப்படித்தாங்க ஜெபித்தாரு. இந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் அப்பா அந்தரங்கத்துல பார்க்கிறார், ஒற்று கவனிக்கிறார். நன்றாய் கவனிங்க. நான்காவது ஒரு காரியத்தையும் பார்க்கிறார். எசேக்கியேல் 22வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசித்தோமானா அதிலே ஒரு வசனத்தை சொல்லுகிறார். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். இந்த வார்த்தையின் கருத்து என்ன? அவருக்காக பக்தி வைராக்கியம் காட்டுகிறவர்களை, அவருக்காக திறப்பில நின்று செபிக்கிறவர்களை, சுவரை அடைக்கிறவர்களை, அவர்களுடைய அந்தரங்க கிரியைகளை ஒவ்வொன்றையும் அப்பா பார்க்கிறார். நன்றாய் கவனிங்க. மோசே தேவ சமூகத்துல திறப்பில நின்று ஜெபிக்கிறார். அப்ப வாதைகள் ஒரு பக்கம் நடந்தது. அந்த வாதைகள் நிற்கும்படியா திறப்பில நின்று ஒரு பக்கம் கதறுகிறார். மோசேயும் ஆரோனும் கதறி ஜெபிக்கிறார்கள், அழுகிறார்கள். இன்னொரு பக்கம் ஒரு மீதியானிய ஸ்திரியை கூட்டு கொண்டு உள்ள போகும்போது பினெகாஸ் எழுந்து ஆண்டவருக்காக ஒரு பக்தி வைராக்கியம் காட்டுகிறார். அந்த வேசித்தனத்தை தன் ஈட்டியினால உருவ குத்துகிறார். ஆண்டவர் பார்க்கிறார். பினெகாசின் பக்தி வைராக்கியத்தை கொடுத்து ஆண்டவர் பாராட்டுகிறார். இது யாருக்கும் தெரியாது. அந்த பக்தி வைராக்கியத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அதை போலத்தான் பாருங்க, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவினுடைய பக்தி வைராக்கியத்தை அந்தரங்கத்தில் ஆண்டவர் பார்த்தார். அதனாலதான் பாருங்க, அக்கினி சூளையில கட்டுண்டவர்களாய் விழுந்தார்கள். விழுந்த போதும் அவர்களை ஆண்டவர் சும்மா விடலைங்க. அவர்களுக்குள் நடுவே உலாவி அவர்களை விடுவித்து ஒரு சேதமும் அணுகாதபடி அவர்களை மூடி மறைத்து பாதுகாத்தார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளுடைய பக்தி வைராக்கியத்தை பார்க்கிறாருங்க. உங்களுடைய ஜெபத்தை பார்க்கிறார். நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு தர்மத்தையும் ஆண்டவர் பார்க்கிறார். தர்ம காரியங்களை ஆண்டவர் பார்க்கிறார். அதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குங்க. எல்லாத்தையும் கணக்கு வைத்து அப்பா பார்க்கிறார். நீங்க என்னைக்கோ சிறு வயதுல சென்ற நற்கிரியைகளை முதற்கொண்டு ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு நிறைவான பலன் வரும். அவர் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா ஒரு நாள் உங்களுக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார். வேதம் அதான் கூறுகிறது, அவர் வெளியரங்கமாய் பலன் அளிக்கிற தெய்வம். தானியேலோடு கர்த்தர் இருக்கிறாருங்கிறத ஒரு நாள் வெளியரங்கமாய் பதிலளித்தார். நன்றாய் கவனிங்க. யோசேப்புக்குள்ள விசேஷித்த ஆவி இருக்கிறது என்பதை வெளியரங்கமாக்கினார். வசனம் அவரை புடமிட்டு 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 ஆண்டவர் சுத்த பொன்னாய் மாற்றினார். சகோதரர்கள் நடுவில் இருந்து பிரித்தார்.
எகிப்துக்கு கொண்டு போனார். அங்கேயும் பல உபத்திரவங்களை சந்திக்க நேர்ந்தது. சிறைச்சாலையிலே காணப்பட்டார். எத்தனையோ பாடுகள், நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாத்தையும் சுமந்தார். ஆண்டவர் அத்தனை வழியாக அவரை புடமிட்டு புடமிட்டு சுத்த பொன்னாய் மாற்றினார். ஏற்ற வேளை வந்தது. அவருக்குள்ள விசேஷித்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை பார்வோன் உணரும்படி செய்தார். நன்றாய் கவனிங்க. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஆண்டவர் அந்தரங்கத்துல பார்க்கிறார். உங்களுடைய விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் அப்பா பார்க்கிறார். நீங்க திறப்புல நிக்கிறீங்களா? தேசத்துக்காக ஜெபிக்கிறீங்களா? மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? உங்களை சுத்தி எவ்வளவு பேர் நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க, உங்க சொந்த பந்தங்களை எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? அந்த ஜெப பாரம் நமக்கு வேணுங்க. எத்தனை பேர் உண்மையான தெய்வத்தை ஆராதிக்க முடியாம எங்கெங்கேயோ அலைந்து திரிகிறாங்க. இந்த ஜெப பாரம் வேணும். அந்த பாரம் நமக்கு வேணும். அந்த திறப்புல நிக்கிற அனுபவம் நமக்கு வேணும். அந்த பக்தி வைராக்கியம் காட்டுகிற அனுபவம் நமக்கு வேணும். இதெல்லாம் அப்பா அந்தரங்கத்தில் பார்க்கிறா. பார்த்து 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 ஒரு நாள் வருங்க, ஒரு நாள் வரும். அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் பலனளிப்பா, வெளியரங்கமாக்குவா. நல்லா கவனிங்க. யோசுவாவோடு கர்த்தர் இருக்கிறாருங்கிறத ஒரு நாள் வெளியரங்கமாக்கினா. மோசேயோடு கர்த்தர் இருக்காருங்கிறத வெளியரங்கமாக்கினா. தாவீதோடு கர்த்தர் இருக்காருங்கிறத வெளியரங்கமாக்கினா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படித்தாங்க. இந்த பாருங்க, நம்ம கொர்நேலியுவை பார்த்தோம். கொர்நேலியுவோடு ஆண்டவர் பேசுகிறார். தேவ தூதனை வந்து இறங்குகிறார். நாம் செய்கிற ஒவ்வொரு நற்கிரியைகளும் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாவுக்கேற்றவைகளாய் காணப்படணும். மற்றவங்க பார்க்கணும்னு எந்தது நம்ம செய்ய வேணாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க பார்க்கணும்னு இவங்க பார்க்கணும்னு போதுங்க. மனுஷர் பார்க்கணும்னு நினைச்சது போதும். நீங்க என்னதான் செஞ்சாலும் அதுல குறைதான் கண்டுபிடிப்பாங்க. அப்பாவுடைய இருதயம் சந்தோஷப்படும்படியா நீங்க காரியங்களை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்பாவுக்கு பிரியமானதாய் காணப்படட்டும். உங்கள் அந்தரங்களை எல்லாம் சோதித்து அறிகிற தெய்வம். உங்க ஜெபம் அப்பாவோட பேசுங்க, முகமுகமாய் பேசுங்க. மனுஷர் பார்க்கணும்னு ஜெபிக்க வேணாங்க, அப்பாவோட காத்திருந்து ஜெபிங்க. ஒரு தகப்பன் தன் தகப்பன்ட பிள்ளை பேசுவதை போல பேச ஆரம்பிங்க.
அப்பாவோட பேசுங்க, நெருங்கி பேசுங்க. ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசுங்க. மோசேயோடு அப்படித்தான் பேசினார், ஒரு சிநேகிதனோடு பேசுவதை போல பேசினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தான். நீங்க அப்பாவோட நெருங்கி பேச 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 உங்க வாழ்க்கையினுடைய அந்தரங்க பகுதிகள் ஒவ்வொன்றையும் அப்பா ஆராய்ச்சி செய்வார். உங்களுடைய எல்லா பலவீனங்களையும் நீக்கி உங்க பலத்தால இடை கட்டுவார். நீங்க என்ன மாம்ச பலவீனத்துல கஷ்டப்பட்டாலும் அவருடைய கிருபையை கொடுத்து உங்களை முன்னேற்றுப்பார். நல்லா கவனிங்க, பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில அதுதான். ஆண்டவரே, ஒரு முள்ளு என்ன குத்திக்கிட்டே இருக்குப்பா சொல்றார். அப்பா சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மளை நோக்கி சொல்றதா தான், என் கிருபை உனக்கு போதும். செபிக்கும்படி கண்களை மூடுவோமா? தகப்பனை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. எங்களுடைய தர்மங்களை நீர் அந்தரங்கத்தில் பார்க்கிற தெய்வம், எங்களுடைய ஜெபங்களை நீர் அந்தரங்கத்தில் பார்க்கிற தெய்வம், எங்களுடைய உபவாசத்தை நீர் அந்தரங்கத்தில் பார்க்கிற தெய்வம், எங்களுடைய பக்தி வைராக்கியங்களை திறப்பில் நிற்கிற அனுபவங்களை நீர் அந்தரங்கத்தில் பார்க்கிற தெய்வம். நீர் வெளியரங்கமாய் பலனளிங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்யுங்கப்பா. வெளியரங்கமான பலன் கிடைப்பதாக, எதிர்பார்த்திருக்கும் நன்மைகள் கிடைப்பதாக, ஆசீர்வாதங்கள் கைகூடி வரட்டும் ஐயா. திருமண தடைகள் நீங்கட்டும் அப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. குழந்தை பாக்கியம் தடைகள் நீங்கட்டும் ஐயா. அற்புதத்தை காணும்படி கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைசாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.